எங்களுக்கு இதுக்கு பிறகு யார் பாப்பான்னு அழுதுகிட்டு இருக்கோம். நான் இல்லை, ஊரில் நிறைய பேர் அழுதுகிட்டு இருக்காங்க.
கேப்டன் எப்படி சினிமா துறையில் வந்து மிகப்பெரிய நல்லவரோ எல்லாத்தையும் செய்வார். அந்த காலத்திலேயே ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து கீழே விழுந்துட்டாரு, உடனடியாக அப்பயே ஒரு 10,000 ரூபா கொடுத்து இது பண்ணார். அந்த மாதிரி உதவி பண்ணார். அதே மனப்பான்மை, அதே ஒரு உதவி செய்யக்கூடிய, அதை நாங்கள் அதாவது நேரடியாக உள்ள கடவுள்னு அவர் சொல்லலாம். வாழும் கடவுளாக தான் இருந்தார். அவர் முதல் ஸ்டார்டிங்கில் 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, இப்போ தான் ரீசெண்டாக தான் எல்லோருடைய வேண்டுகோளை ஏற்று தான் 50 ரூபாய்க்கு இது பண்ண ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
எல்லாரையும் விட அவரை போய் பார்க்க முடியல, அஞ்சலி செலுத்த முடியல. அது ஒரு பெரிய மன கஷ்டமா இருக்கு எனக்கு. அதான் அவர் போட்டோவுக்காக நம்ம பார்த்து வணக்கம் சொல்லிட்டு போவோன்ட்டு வந்தேன் சார்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவ காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
வணக்கம் மேடம். உங்க பேர் மேடம்?
வணக்கம் சார். ஜெயசித்ரா.
நீங்க எந்த ஊர் மேம்?
ராஜபாளையம்.
மேடம், இப்போ கோபாலகிருஷ்ணன் டாக்டர் இப்போ இறந்துட்டாருங்கிறது ராஜபாளையமே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன மேம் காரணம்?
அதுக்கு காரணம் எப்படின்னு சொல்லவே முடியாது. காரணம் வந்து எப்படி சொல்லவே முடியாது. அவரை இறந்தது எல்லாருக்கும் இழப்பை விட எனக்கு ரொம்ப இழப்பு. ஏன்னா என்னைய தேடி வந்து ஊசி போடுவாங்க, அமௌண்ட் வாங்க மாட்டாங்க. எனக்கு எதாக இருந்தாலும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. ஜாபுக்கு கூட ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு இப்படியான்றப்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. ரொம்ப எப்படி சொல்ல, எல்லாரையும் விட அவரை போய் பார்க்க முடியல, அஞ்சலி செலுத்த முடியல. அது ஒரு பெரிய மன கஷ்டமா இருக்கு எனக்கு. அதான் அவர் போட்டோவுக்காக நம்ம பார்த்து வணக்கம் சொல்லிட்டு போவோன்ட்டு வந்தேன் சார்.
மேடம், இந்த அளவுக்கு ஃபீல் பண்ற அளவுக்கு மக்களுக்கு அப்படி என்ன மேடம் உதவி பண்ணியிருக்காரு அவரு?
அப்படி சொல்லாதீங்க சார். எந்த ஹாஸ்பிட்டல் போனாலுமே எடுத்தோடனே 200 அந்த மாதிரி ஃபீஸ் தான் போடுவாங்க. இவர் வந்து இன்ஜெக்ஷன் போட்டு எதாக இருந்தாலும் தைரியம் சொல்லிட்டு போவாங்க, தைரியம் சொல்லுவாங்க. அது போக யாருக்குமே ஒரு இதாகவே பண்ண மாட்டாங்க. நல்லதுதான் பண்ணியிருக்காங்க. கடவுள் அவ்வளோ சீக்கிரம் எடுப்பாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. காலையிலேருந்து எனக்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவரை போய் அஞ்சலி செலுத்த கூட நம்மளால முடியலையேன்று ரொம்ப வருத்தமாக இருக்கு. அவர் கடவுளாக இருந்து எல்லாருக்கும் இது மாதிரி சேவை பண்ணணும்னு எல்லாருக்கும் நினப்பு வரணும். அவர் ஆத்மா சாந்தி அடைய மனமாற நான் கடவுளை வேண்டிக்கிறேன் சார்.
வணக்கம்.
உங்க பேர் சார்?
செல்வகுமார்.
சார், நீங்க என்ன சார் பண்றீங்க?
நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம். அது போக ராஜபாளையம் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு பகிர்வு அறக்கட்டளை ஒன்று நிறுவனர் நான் தான் அதை நடத்தி வந்துக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைஞ்சதுக்கு இந்த உலகமே ஃபீல் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
ம் ஆமாம்
அதே போல நிலைமை இன்னைக்கு ராஜபாளையத்தில் ஒரு பார்க்குற சூழ்நிலையா இருக்கு சார். எங்க பார்த்தாலும் டாக்டர் கண்ணன் அவர்கள் இறந்துட்டாருன்னு போர்டு ஃபுல்லாக வச்சிருக்காங்க.
சரி.
ராஜபாளையம் மக்களே கவலையில இருக்காங்க. என்ன சார், என்ன காரணம், என்ன ரீசன் சார்?
நீங்கள் சொன்ன மாதிரி கேப்டன் எப்படி சினிமா துறையில் வந்து மிகப்பெரிய நல்லவரோ எல்லாத்தையும் செய்வார். அந்த காலத்திலேயே ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து கீழே விழுந்துட்டார். உடனடியாக அப்பயே ஒரு 10,000 ரூபா கொடுத்து இது பண்ணார். அந்த மாதிரி உதவி பண்ணார். அதே மனப்பான்மை, அதே ஒரு உதவி செய்யக்கூடிய, அதை நாங்கள் அதாவது நேரடியாக உள்ள கடவுள்னு அவர் சொல்லலாம். வாழும் கடவுளாக தான் இருந்தார். அவர் முதல் ஸ்டார்டிங்கில் 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, இப்போ தான் ரீசெண்டாக தான் எல்லோருடைய வேண்டுகோளை ஏற்று தான் 50 ரூபாய்க்கு இது பண்ண ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இது எளிய மக்களுக்காகவும் சரி, பெரிய ஆளுங்களும் சரி, யாருனாலும் சரி, அவரை தான் முத போய் பார்ப்பாங்க. அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் ரெஃபர் பண்ண பிறகு தான் வெளியில் போய் பார்க்க போவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப எளிமையான மனிதன் கூட. யார் கூப்பிட்டாலும் சரி, ஸ்கூட்டரில் எங்கேனாலும் வீட்டுக்கு போவார். யாருன்னு பார்க்க மாட்டார். இவங்க வசதியானவங்க வசதியெல்லாம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டார். ட்ரீட்மெண்ட் எடுக்க வர்றவங்களுமே வந்து ஆட்டோலேருந்து இறங்க முடியாட்ட அவர் இறங்கி போய் இது பண்ணுவார். அது வரை இப்போ வரைக்கும் அவர் வந்து நர்ஸோ கம்பவுண்டரோ இன்ஜெக்ஷன் போட விட்டது கிடையாது. அவரே போய் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் இன்ஜெக்ஷன் போடுவார். அவர் எளிமையான மனிதர் தான். இன்று அதிகாலையில் ஒரு 12:20க்கு கொஞ்சம் பெயின் வந்திருக்கு. நம்ம நண்பர் வந்து ஜெகதீஷ் பிசியோதெரபி அவரை வந்து அழைத்திருக்கார். அவர் 12:30 போன 5 நிமிஷம் தான் உயிர் போயிடுச்சு. எல்லாத்துக்குமே வந்து இன்னைக்கு காலையில் வந்து ராஜபாளையத்தை ஒரு கருப்பு தினமாக தான் நாங்கள் அனுசரிக்கிறோம். எல்லார் முகமும் வாடி போயதற்கு யாருமே சந்தோஷமே கிடையாது. எல்லாரும் காலை வணக்கம் காலை வணக்கம்னு சோசியல் மீடியா சொல்லுவாங்க. இன்னைக்கு எல்லாமே வந்து கருப்பு தினமாக தான் இன்னைக்கு நாங்கள் அனுசரிக்கிறோம்.
சார், அவர் ஏழைகளுக்கெல்லாம் ரொம்ப உதவுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன் சார். அது எந்த மாதிரி சார் பண்ணுவார்? இப்போ பீஸ் இல்லாதவங்களுக்கெல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்குலாம் பீஸ் வாங்க மாட்டேன்றாங்க.
ஆமாம், உண்மை உண்மை அதுதான். அவங்களோட வரதவங்களை பார்த்து பார்ப்பார். அவங்களால முடியலை அப்படிங்கிறத உடனடியாக வேண்டாம் போயிட்டு வாங்கன்றார். அவங்களோட ட்ரெஸ்ஸு இந்த இதெல்லாம் பார்ப்பார், என்ன பண்ணுறீங்கெல்லாம் கேட்பார். அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஆறுதல் வார்த்தை சொல்லுவார். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் ரொம்ப உடம்பு சரியில்லைன்ட்டு வருவாங்க, செக் பண்ணுவார். ஒன்றும் இல்லை, 2 நாள் சரியாக போகும் அப்படின்னு ஆறுதல் வார்த்தை. அதுலேயே பாதி ஆஸ்பத்திரி விட்டு போகும்போதே பாதி நோய் போயிடும்.
அவர்கிட்ட பார்த்த அனுபவம் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கா சார்?
ஆமாம், நிச்சயமாக சார். எங்கள் அப்பாவுக்கு வந்து 72 வயசில் செஸ்ட் பெயின் இருந்துக்கிட்டே இருந்தது. ஒரு ஸ்கேன் சென்டர் போய் அங்கே சிகிச்சை அளித்தோம். அங்கே ஸ்கேன் பார்த்துட்டு இதயத்தில் ஒரு ஹோல் இருக்குது, உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணாதான் உங்களுக்கு சரியாகும்னு சொன்னாப்புல. அதை கேட்ட உடனே மனதளவில் உடஞ்சி ஒரு வாரமாக படுத்த படுக்கை கிடந்தாப்புல. இப்படியே இருக்காப்புல, அப்பா என்ன செய்யலாம் அப்படின்ட்டு தான் யோசிச்சு அந்நேரம் தான் எல்லாருமே சொன்னாங்க, டாக்டர் ராஜசேகர் போய் பாருங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு போய் பார்த்தோம். ராஜசேகர் சார் எல்லாமே பரிசோதித்த பின் சொன்னார், ஐயா ஒன்றுமே இல்லை, நான் கொடுக்குற மாத்திரையை வாழ்க்கை கடைசி வரைக்கும் பயன்படுத்திட்டே இருங்க, ஒன்றுமே செய்யாது அப்படின்னாரு. அதே மாதிரி எங்கள் அப்பா 72 வயசில் அவர் செக் பண்ண போனேன். எங்கள் அப்பா 93 வயசு வரைக்கும் இருந்தாப்புல, எந்த பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக தான் இருந்தாப்புல. கடைசியாக வந்து உணவுக்குள்ளே சாப்பாடு செல்லாமல் தான் அப்பா இறந்தாங்க தவிர வேறு எந்த இதுவுமே கிடையாது. இதே மாதிரி எல்லா மக்களுக்கும் செஞ்சிருக்காரு. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டுகிறோம்.
ராதாகிருஷ்ணன் பேர், ராஜபாளையம். டாக்டர் வந்து ஒரு ஒரு நல்ல சேவை மனப்பான்மை உள்ள ஆள். 50 ரூபா ஃபீஸ் வாங்குவார். அதோட ஒரு வேளைக்கு மாத்திரை கொடுத்துருவார். 2 வேளைக்கு மாத்திரை வெளியே எழுதி கொடுக்குறதும் கூடுமான வரைக்கும் 100 ரூபாய்க்கு மேலே வெளியே கொடுக்க மாட்டார். அந்த ஒரு டோஸில் கூடுமான 2 டோஸில் சரியாகும். அவர் கேட்கும் நல்லா நல்லா. அதே மாதிரி சரளமாக இப்போ நம்ம வெளியே பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட வந்து டாக்டர் பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்னப்பா இப்படி இருக்க, இங்கே ரோட்டில் வச்சு பார்த்தோம்னா என்னப்பா இப்படி இருக்க, சௌரியமாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேட்கக்கூடிய டைப். ஆமாம்,
ஐயா இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இறந்தபோது இந்த உலகமே அழுதாங்க. இன்னைக்கு இந்த ஒரு டாக்டர் இறக்கும்போது ராஜபாளையமா அழுகிறது காரணம் என்னையா? அந்த அளவுக்கு மக்கள் அவர் மேலே பாசம் வச்சிருக்காங்க.
அதான் அவர் வந்து இப்போ ஒரு ஒரு டாக்டருங்கிற ஒரு எண்ணம் இல்லாத ஒரு ஆள். சாதாரண ஒரு பாமர மனுஷங்க கிட்ட கூட அவர் இயல்பாக பேசக்கூடிய ஆள், ஒரு ஆறுதலாக பேசக்கூடிய ஆள். வைத்தியமும் குறைஞ்ச ஒரு செலவில் நல்ல வைத்தியம் கொடுக்குற ஆள்.
ஏழைகளுக்கு உதவுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன், உண்மைதானையா?
ஆமாம், அதாவது ஃபீஸு கீஸு இல்லைனாலுமே போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைப். நம்ம அந்த மாதிரி டாக்டர் தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது, யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க.
என் பேர் வந்து அழகேந்திரன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. இது வரைக்கும் நம்ம ஊரில் வந்து ஒரு டாக்டர்னாலே இப்படிப்பட்ட ஒரு டாக்டரை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த காலத்தில் புதுசாக வந்தவங்களே வந்தாலுமே 500 ரூபாய் குறைஞ்சி வாங்காதவங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இந்த 2025 வரைக்கும் 50 ரூபாய்க்கு மேலே வாங்கினதே கிடையாது. இப்படிப்பட்டவர் வந்து ராஜபாளையத்துக்கு வந்து கிடைச்சது ரொம்ப மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆனால் இவர் இழந்ததுக்கப்புறம் இன்னுமே வந்து அதே மாதிரி இடத்துக்கு யார் வருவாங்கிறது சொல்ல தெரியாது. ஆனால் இருந்தாலும் இவருக்கு அவர் நினச்சிருந்தா அவர் படித்த படிப்புக்கு எங்கேனாலும் போயிருந்துருக்கலாம், எவ்வளோ நாளும் சம்பாரிச்சுக்கலாம். சம்பாத்தியம்ங்கிறது ஒன்றும் இல்லை. அவர் மட்டும் இல்லை, அவர் அப்பாவும் அப்படித்தான் இருந்திருக்காங்க. அந்த காலத்தில் கேள்வி தான் பட்டிருக்கேன், நான் பார்த்தது கிடையாது. அதே மாதிரி இவங்க இந்த மாதிரி இந்த இதுக்கு இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் அந்த இதை யார் என்ன பார்ப்பாங்கன்னு தெரியாது. இதே மாதிரி இந்த டாக்டர் கிடைப்பாங்கிறது கிடைக்காது. ராஜபாளையமே ஒரு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஆழ்ந்த இரங்கலுக்கு வருத்தத்தோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வந்து பாட்டு பாடியே வந்து குணப்படுத்திடுவாரே, அதனால தாங்க அவருக்கு அந்த ஒரு மதிப்பு.
பாட்டு பாடிட்டே வைத்தியம் பண்ணுவாருன்றாங்க, அப்படியா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக போனவொன்னே நம்ம ஒன்றும் இல்லைடா, அந்த அதுக்கு தக்கன ஒரு பாட்டை படிப்பார், படித்து தான் நம்மளை வைத்தியம் பண்ணுவார். ஆமாம்
ஐயா இப்போ காசு இல்லாதவங்களுக்குலாம் ஃப்ரீயாக வைத்தியம் பார்ப்பான்றாங்க, உண்மைதானையா?
ஆமாம், காசு இல்லைன்னு சொன்னால் 50 ரூபா கையில் கொடுத்து அனுப்பிடுவார். பஸ்ஸுக்கு ஊருக்கு இல்லைன்னா அந்த அப்பா வாங்கிட்டு போவான்னு அனுப்பிடுவார். ஆமாம், அதே மாதிரி ஸ்கூல் பிள்ளைங்க வந்தாலும் 10 வயசு பிள்ளை அந்த யூனிஃபார்மில் வந்துச்சுன்னு துட்டு வாங்க மாட்டேங்கிறாரு. 3 நாளைக்கு முன்னாலேயே அந்த மாதிரி நடந்திருக்கேன். 3 நாளைக்கு முன்னாலே இறக்குற 3 நாளைக்கு முன்னாலே கூட அந்த மாதிரி நடந்திருக்கேன். ஆமாம்,
நல்ல மனுஷன் தானேயா?
சூப்பர். அவர்களாம் வந்து கொடுக்கலாம், எதனாலும் சொல்லலாம். நம்மளுக்கு அது சொல்ல தெரியலையா, ஆனால் அரசாங்கம் பார்த்து எதனாலும் கொடுக்கலாம். ஆனால் இந்த வரைக்கும் எலிவேஷன் மாறாமல் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா இந்த தென்காசி ரோட்டில் எத்தனையோ கட்டடங்கள் மாறிடுச்சு. அவர் இது கட்டடம் இன்னும் அப்படியே தான். அந்த எலிவேஷன் மாறாத இடம் அது ஒன்று தான்.
டாக்டர் கோபாலகிருஷ்ணன் திடீர்னு மறைவு செய்தி கேட்டு உண்மையிலே பெரிய அதிர்ச்சியாக தான் எனக்கெல்லாம் இருந்தது. அவரோட இறப்பை நினைச்சாலே எனக்கு வந்து பயமாக இருக்குது. ஏன்னா நிறையா சாதாரண மக்களுக்கு, அன்றாட உழைக்கிற மக்களுக்கு அதிகமான நன்மை செய்வார். அவர் வந்து வைத்தியம் பார்க்கல, புண்ணியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவரோட புண்ணிய செயல்களில் வந்து இந்த வைத்தியம் வந்து ஒரு வழி. அந்த வைத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான வைத்தியம், நிறைவான வைத்தியம், தரமான வைத்தியம். அது எளிய மக்களுக்கும் எல்லாருக்கும் கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இனிமேல் அந்த வைத்தியம் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து யார் இருக்காங்கிறதே தெரியல. அந்த டாக்டரோட ஆத்மா சாந்தி அடையணும். இது வந்து ராஜபாளையம் ஊர் மக்களுக்கு உண்டான இழப்பு. அவர் ஒரு குடும்பத்துக்கு உண்டான இழப்பு இல்லை, இந்த ராஜபாளையம் மக்களுக்கு உண்டான இழப்பு. அப்படிதான் பார்க்குறேன் நம்ம.
இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் இறந்தபோது தமிழ் உலகமே அழுதுட்டு இருந்தாங்க, ஃபீல் பண்ணாங்க. அதே போல இன்னைக்கு ராஜபாளையத்துல எல்லா மக்களும் ஃபீல் பண்றாங்கன்னா அந்த அளவுக்கு இவர் ஏழைகளுக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
ராஜபாளையத்தில் எல்லா மக்களுக்குமே வந்து அவர் வந்து ஜாதி, மதம், இனம் எல்லாமே எந்த விதமான வேறுபாடு இல்லாமல் அவர் வந்து வைத்தியம் செஞ்சிருக்கிறாரு, உதவியும் செய்கிறாரு. காசு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு அவர் கையிலேருந்து காசும் கொடுத்து, டேப்லெட்டும் கொடுத்து, பஸ் காசும் கொடுத்து விட்டுறதெல்லாம் நான் நிறைய தடவை பார்த்துருக்குறேன். எளிமையான வைத்தியம், எளிமையான மனிதர். ஒருவேளை ஒருத்தங்களுக்கு யாரும் வயதானவங்களுக்கு யாரும் முடியலைன்னு சொல்லி ஒரு 10 வயசு புள்ள போய் கூப்பிட்டா கூட உடனே பைக் எடுத்துட்டு, ஸ்கூட்டர் எடுத்துட்டு உடனே ஓடியாருவார். அந்த பேஷண்ட்டை போய் பார்த்து அவரை வந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான முயற்சி அவரால் ஆன மட்டும் முயற்சி எல்லாமே பண்ணுவார். தெரிஞ்சாலோ தெரியாத ஆளாக இருந்தால் கூட, தெரியாத ஒரு 10 வயசு பிள்ளை திடீர்னு இன்னைக்கு போய் பார்த்தா கூட அவர் வந்து நிச்சயமாக வந்து அது அவர் வந்து உதவி செய்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை வந்து இன்னைக்கு ராஜபாளையம் வந்து இழந்திருக்கு. ராஜபாளையம் மக்களுக்கு ஒரு பெரிய இழப்பு, ராஜபாளையத்துக்கும் ஒரு இழப்பு.
என் பேர் உதயபிரபா. என் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது கோபாலகிருஷ்ணன் டாக்டர்கிட்ட தான் காமிச்சாங்க. ட்ரீட்மெண்ட் நல்லா தான் இருக்கும். 50 ரூபா தான் ஃபீஸு. ஆனால் நல்லா பார்ப்பாங்க. யாருனாலுமே இறக்கப்பட்டு பார்க்க செய்ய எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நல்ல பேர் போன டாக்டர் தான். அவர் இறந்தது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அவர் நல்ல மனுஷர். அடுத்து என் வீட்டுக்காரருக்கு எவ்வளோ உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் உடனே வந்து பார்ப்பாங்க, இறங்கி வந்து பார்ப்பாங்க, செய்வாங்க. வயசானவங்களுக்கு ஆட்டோக்குள்ள இறங்கி போய் கூட பார்ப்பாங்க, வீட்டில் வச்சு பார்ப்பாங்க. கூப்பிட்டா எங்கேனாலும் வருவார். அடுத்த மக்களுக்கு சேவை செய்கிறதுக்குன்னு அவர் இருந்தார். இப்போ இல்லாதது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் அவருக்காக நாங்கள் ரொம்ப வருத்தப்படுதோம். வேறு என்ன சொல்ல, அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையும் இல்லை. அவரை மாதிரி நல்ல மனுஷன் கிடைக்கிறது கஷ்டம்தான். நல்லவங்களை கடவுள் கூப்பிட்டு கொடுவாங்கங்கிறது உண்மையாக தான் இருக்குது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஐயா, எனக்கு ராஜபாளையம் கோபாலகிருஷ்ண ஆஸ்பத்திரிக்கு எதிர்த்த தெருவில் பிறந்து வளர்ந்தவன். அவர் கோபாலகிருஷ்ண டாக்டர், அதாவது ராஜசேகர் என்ற கண்ணன், இன்னைக்கு நைட்டில் அதிகாலையில் மாரடைப்பில் இறந்துட்டார். ராஜபாளையம் நகர மக்களுக்கு மொத்தமும் ஒரு பேரிழப்புன்னா ஒரு இழப்பு. வைத்தியம்னா ஒரு 50 ரூபாய்க்கு இந்த மாதிரி வைத்தியம் பார்க்கறதுக்கு தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. நாங்கெல்லாம் என்ன செய்யன்னே தெரியாமல் ராஜபாளையத்தில் இருக்கிற 70% ஜனங்க ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்காங்க. யார்கிட்ட போய் சொல்லி அழுகணுன்னு எங்களுக்கு தெரியலை. இது அவங்க அப்பா காலத்துலேருந்து 5 ரூபாயிலேருந்து வைத்தியம் பார்த்தவங்க ஐயா. 20 ரூபா இப்போ தான் 50 ரூபா வாங்குறாரு. எல்லா டாக்டரும் ஊரில் உள்ள டாக்டர் எல்லாம் சத்தம் போட போய் 50 ரூபா வாங்குறாரு. அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய மாட்டேன். எல்லா வீட்டுக்கும் போவார் ஐயா. இந்த வீடுன்னு கிடையாது, எல்லா வீட்டுக்கும்.
ஐயா இன்னைக்கு இந்தியாவில்
தமிழ்நாடை பொறுத்து இந்தியாவில் வேறு யாரும் இருக்காங்களன்னு ஏற்கனவே ஒரு ஆள் மதுரையிலேயே தான் ஒரு ஆள் இருந்து இறந்தார். அவர் 20 ரூபா டாக்டர்னு சொல்லி. இப்போ ராஜபாளையத்தை பொறுத்தளவு அவர் 50 ரூபா டாக்டர். டாக்டர்னா தெய்வமியா, காசு கூட
இன்னைக்கு ராஜபாளையம் ஃபுல்லாக அழுகுறாங்களா, அதுக்கு என்னையா காரணம்?
அதான் யா இலவ துட்டு வாங்க மாட்டார். அதாவது வைத்தியம் பார்க்க என் கஷ்டத்தை சொன்னேன்னா போயிட்டு வான்றாரு. மறுநாத்து போனாலும் ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து அனுப்புவார். யார் ஐயா அனுப்புவா? இப்போ உள்ள சூழ்நிலை யார் அனுப்புவா? 500 ரூபா தொட்டு பார்க்குறதுக்கே 500 ரூபா வாங்குறாங்க. மாத்திரை 2000 ரூபாய்க்கு எழுதி கொடுக்குறாங்க, ஒன்றும் சரியாக மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இவர் அப்படி இல்லை, 2 தரக்க இல்லை 3 தரக்க வா. கிராம ஜனங்களுக்கு இன்னும் தெரியல சார். ஜன இங்கே ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி வந்து ஒப்பாரி வச்சிருவாங்க. கிராம ஜனங்களுக்கு இன்னும் தெரியலை. அப்படியும் வந்தவங்க அவரை எடுத்தாச்சு, எடுத்து வீட்டில் போய் என்ன செய்யன்ட்டு யாரும் வரலை. அந்த நிலைமையில் இப்போ ராஜபாளையத்தில் ஜனங்க ரொம்ப வருத்தம், ஆழ்ந்த ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க சார்.
ஏன் 2 வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் இறங்கும்போது உலகமே இப்படி அழுதுகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ராஜபாளையத்துல ஒரு டாக்டர் இறக்கும்போது இப்படி அழுகுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு ஐயா.
ரொம்ப நல்லது பண்ணியிருக்காரு ஐயா. ரொம்ப இந்த மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி அவர் எதுவுமே பார்க்க மாட்டார். பேஷண்ட் அவ்வளோதான், வைத்தியத்துக்கு வந்திருக்கான், வைத்தியம் பார்க்கணும். இந்த மாதிரி அமைப்பில் தான் அவர் வைத்தியம் பார்த்தார். துட்டு இல்லையா போன்றுவார். இல்லையா கிராமத்தில் இருந்தோம் அவசரத்தில் வருவாங்க, காசு வச்சிருக்கியா, பஸ்ஸுக்கு கூட காசு கொடுத்துடுவார் சார். பஸ்ஸுக்கு கூட காசு கொடுத்துடுவார். யார் கொடுப்பா? இதெல்லாம் அவர் இடம்தான். இப்போ தான் விற்றார், சமீபத்தில் தான் விற்றார். இந்த இடம் 50, 70, 80 வருஷம் ஆகுது சார் இந்த கட்டடம் கட்டி. நான் பிறகு முன்னாடி கட்டினது இந்த கட்டட ஆஸ்பத்திரி. இப்பயும் 50 ரூபாய்க்கு மேலே வாங்குற 50 ரூபாய்க்கு ஊசி போட்டு மாத்திரை மருந்து கொடுத்து 2-3 நாளைக்கு வர சொல்லுவார். வேற எங்கேயும் காய்ச்சல்னு போனால் அந்த டெஸ்டடு இந்த டெஸ்டடு அது இதுன்னு பண்ணி 3000 4000 செலவு இழுத்து வைப்பாங்க. ஆனால் இங்கே அது கிடையாது. 2 தடவை வந்தால் சரியாக போகும்.
இப்ப தெய்வம் தானே அவரு.
தெய்வம் ஐயா, தெய்வத்திலே காலையிலேருந்து நான் தூங்கவே இல்லையே. எங்களுக்கு இதுக்கு பிறகு யார் பாப்பான்னு அழுதுகிட்டு இருக்கேன். நான் இல்லை, ஊரில் நிறைய பேர் அழுதுகிட்டு இருக்காங்க.
இது டாக்டர் வந்து பொதுவாகவே ராஜபாளையத்துக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா குறைஞ்ச இதில் வந்து மக்களுக்கு நல்ல முறையில் வைத்தியம் பார்க்குறாரு. அவர் வந்து இழப்பு வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஒரு ஈடு கொடுக்க முடியாதது தான்.
ஆனா இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் இறங்கும்போது உலகமே அழுதாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த டாக்டர் இறங்கும்போது ராஜபாளையமே அழுகுறாங்க.
ஆமாம்,
அந்த அளவுக்கு என்னென்ன பண்ணியிருக்காரு?
அவர் வந்து வைத்தியத்துங்க, அதாவது அவர் ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து இது பண்ணி விட்டாங்கன்னா க்யூர் ஆயிருதுன்னு சொல்லி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தான். வந்து நல்ல முறையாக பார்க்குறாங்க, நல்ல முறையாக செஞ்சு கொடுக்குறாரு.
ரூபாவும் ரொம்ப கம்மியா வாங்குறாருன்றாங்க, உண்மைதானே?
என்னம்மா?
ரூபா ரொம்ப கம்மியா வாங்கி ஏழைகளுக்கு உதவி பண்றாங்க.
ஆமாம், அது ஒருத்தவங்களுக்கு இல்லைன்ட்டாங்கன்னா சரி போயிட்டு நான் அடுத்த நெக்ஸ்ட் டைம் கூட வந்து நீ கொடு அப்படின்னு தான் சொல்றாரு.
அந்த அளவுக்கு ஏழைகளுக்கு நல்லா உதவி பண்ணியிருக்காரு.
நல்லா உதவி பண்றாரு.
அப்போ அவர் இறந்தது ரொம்ப கஷ்டமா இருக்கானே.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
வணக்கம், நான் ராஜபாளையத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் சதீஷ்குமார். நான் இது மாதிரி கோபால் டாக்டர் தான் வைத்தியம் பார்த்தேன். ஒரு பைசா கூட வாங்கலை. உலகத்தில் அந்த மாதிரி டாக்டர் எங்கேயும் பார்க்க முடியாது. எந்த மினிமம் நான் பிறந்ததுலேருந்து ஒரு 15 வருஷம், 18 20 வருஷம் ஆகுது. அதுலேருந்து இது வரைக்கும் அங்கே தான் செக்கப் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பைசா கூட அவர் வாங்கினதில்லை. நல்ல டாக்டர். உலகத்தில் இந்த மாதிரி எந்த டாக்டரும் கிடையாது. நல்ல மனுஷன்.
அவர் ரொம்ப நல்ல மனுஷன்றாங்களே, எப்படியா?
அது ரொம்ப நல்லவர்யா.
அவரை மாதிரி ராஜபாளையத்துல எந்த டாக்டரும் பார்க்க முடியாது.
எந்த டாக்டருமே கிடையாதுயா. அவர் மாதிரி இருக்க முடியாது எந்த டாக்டருமே.
ஏழைகளுக்கெல்லாம் ரொம்ப உதவுவாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஏழை ரொம்ப உதவுவாங்கய்யா.
டாக்டரை பற்றி சொல்லணுன்னா இந்த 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 உலகத்தில், இந்த ராஜபாளையத்தில் இவரை மாதிரி ஒருத்தரை இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது. அவ்வளவு ரொம்ப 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 நல்ல மனுஷன். வாழ்ந்தால் இவர் போல் வாழணும்னு ஒரு பாட்டு உண்டு. அந்த பாட்டுக்கு உருத்தானவர் இவர் தான். அதனால் வந்து இவருடைய இறக்கல் வந்து எல்லாருடைய மனசையும் ரொம்ப உடைச்சது. அதுக்காக நான் ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறோம்.